வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
ஆசிரியர் தலையங்கம் யாரோ அன்புதான்.
யாரோ
உண்மையான அன்பு என்பது எவ்வித செயற்கைத்தனமும் கலக்கப்படாத 100% தூய நிலை.
ஒரு ஆசிரியரை கொஞ்சம் பார்க்கத்தான் போகணும். பார்த்துட்டாக்க ஆளுக்கு ஒரு என்ன அன்பு அன்பு நினைக்கிறீர்கள்?
ஆசிரியரை ஒருக்கா என்ன அன்பில் நிற்கிறீர்கள், என்ன பிரச்சனைன்னு கேட்கத்தான் வேணும் ஆசிரியர்கிட்ட இருக்கா போய்.
என்ன பிரச்சனை?
ஐயோ கடவுளே. துள்ளுகின்ற இனவாதிகளே, உங்களின் நினைப்பு என்ன? சும்மா துள்ளி கொண்டு நிற்கிறீர்கள், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அர்ஜுனா கொஞ்ச நாள் சொல்லிச்சுது டாக்டர் கூறுங்கள என்ன கோவிக்கொண்டு
என்ன என்ன கூவுறியல்? கூவுங்கோ, எத்தனை நாளே கூவுறியல் பார்ப்போம்.
அது மாதிரி தான் இது.
என்னத்தை கூவினாலும் பட்ட கோழி கூவி படியுமோ இது அப்படி சொல்கிறது என்ன? சாவல் கூவினா தானே அப்படி, சாவல் கூவினா அப்படி என்ன அப்படி ஒரு இதாக போச்சு. என்னடா அது? அதெல்லாம் பொட்டை கூ இப்போ பொட்டை கூவினாலும் விடியும் இல்லையே?
இப்போ அப்படி ஓணும்
விடியோணும் விடியோணும். எந்த வெளுத்து விட்ருவாள் எங்களுக்கு.
பிரச்சனை இல்லைங்க
ஓ இப்போ அதெல்லாம் இல்லை, நாங்கள் அப்படி எதுவும் கதைக்க இல்லை.
நோ கமெண்ட்ஸ்.
அனைத்தும் சமத்துவம்.
எனக்கு சமத்துவம் மட்டும் தான் ஞாபகம் வருது. இப்போ சமத்துவம் சமத்துவம் என்று கேட்டு இந்த ஓவரா
ஓவர் ஓவர்.
குரு ஆட்சி ஒன்றுக்கு சொன்னது, டேய் எல்லாத்துக்கும் எல்லாரும் ஆம்பளைக்கும் பொம்பளை சமன் என்று வலிக்கிறார்கள், எல்லாத்தையுமே சமனாக வலிக்கிறார்கள், அது நல்லா இருக்காதாம்.
நல்லா இருக்காது, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகுது.
என்ன இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நானும் ஓடுவன் மோட்டர் சைக்கிள்னா எல்லாம் ஓடிக்கொண்டு தெரிஞ்ச என்ன நிலைமை
என்ன நிலைமை?
பிரச்சனை.
அது அது சில சில விஷயங்களுக்கு ஒப்பாகும், சில சில விஷயங்களுக்கு பியூட்டியாக இருக்கும்.
அது அப்படி இருந்தால் தான் ஒரு பியூட்டியாக இருக்கும். இல்லாட்டி கடவுள் எல்லாரையும் ஒரே மாதிரி படைச்சு விட்டுருக்கலாம்.
அழகுன்றது அதுக்கு ஒரு தத்துவம் இருக்குது, அழகுக்கென்று ஒரு வரவிலக்கணம் இருக்குது. அவ்வளோ அவ்வளோ இருந்தால் தான் அது அழகு.
அழகு இப்போ வெளிநாடுகள் இல்லாமல் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வயசான ஆட்கள் கொஞ்சம் ஆட்கள் இல்லாமல் வந்து இப்போ அதைத்தான் விரும்புகிறோம்.
ம் ம் விரும்பினும் விரும்பினும்.
தாங்கள் விட்டு கொடுக்காம.
விட்டு கொடுக்காங்க. நாங்களா கிடைச்சோம்.
ம்
இந்த செய்வோம். துள்ளுகின்ற இனவாதிகளை உங்களை நினைப்புத்தான் என்ன?
ம்
முன்னாள் இராணுவ தளபதிகள் lieutenant general Jagath Jayasuriya, general Shavendra Silva, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட மற்றும் கருணா அம்மான் அவரே செய்துட்டான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகிய 4 பேருக்கு பிரிட்டன் பயணத்தடை விதித்துள்ளது.
ம் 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 ம்
தெரியும் எங்களுக்கு விதிச்சது. இலங்கையில் நடந்த உள்நாட்டுப் போரின் போது சட்டவிரோத கொலைகள், சித்திரவதைகள், பாலியல் வன்முறைகள் உள்ளிட்ட கடுமையான மனித உரிமை மீறல்கள் தொடர்பிலேயே மேற்குறித்த 4 பேருக்கும் பிரிட்டன் பயணத்தடை விதித்தது. இந்த காலம் நடந்ததுக்கு உப்பண்ட விதிச்சிருக்கு.
இப்போ இவங்களே என்ன வச்சு பாதுகாக்கிறாங்களா எங்களை அரசாங்கம்?
நான் மௌனம்.
என்னப்பா என்ன பிரச்சனை ஒன்று இருக்குன்னா அப்புறம் எடுத்து
உண்மையாடா எங்களை அகல் சிலோ என்ன? சரி பார்ப்போம்.
இல்லை எங்கடையாக்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், பழைய அரசாங்கத்தையும் யோசிச்சு பாருங்க.
பழைய அரசாங்கம் அதுதான் எல்லாம் பேச்சு தான் இருந்தவங்க எல்லாம் தங்களுக்கு சுய
அது பிள்ளை ஆனால் அந்தந்த போர் நேரத்துலேயும் நடக்கிற விஷயங்களை வந்து அந்த சில சட்டங்கள் சட்ட ஒன்றும் ஓ அண்டா என்ற மாதிரி
எடுக்கிறேன். ஏன்னா அவன் போர் செய்யக்கு அதெல்லாம் சகஜமப்பா. அரசியலண்டா இது ஒரு சகஜமப்பாண்டா, அது போரண்டா இதெல்லாம் ஒரு சகஜமப்பா, நீ செய்கிறா செய்கிறா அன்னு விட்டுடுற. விட்டாதான் அவன் நின்று அடிபடுவான், அல்லாட்டி பின்னுக்கு வந்துடுவான்னு பயம் இல்லையே.
அதுக்காக தான்
ஓ கண்ணாமன் சொல்லி விட்டார் தெரியுமோ, நான் கூடாதவன் உங்களுக்கு தெரியலையோ முதல் என்ன பிரிட்டனில் வச்சு அடைச்சியில் வச்சுருந்தேங்கள்.
என்ன சொன்னார்? ம்
அப்போ தெரியாமல் இப்போ என்னது அடே கூடான்னு தெரிஞ்சா நான் முதல் அடைச்சி வச்சிருக்கிறாங்களே என்ன, அப்படி அடைச்சி வச்சிருந்தவங்க இப்போ இதை கொண்டு வந்து பாதுகாப்போடு கொண்டு வந்து விட்டவங்களே என்ன அவரு ஸோ
புற கொண்டு வந்து விட்டவங்க ஏதோ ஒரு டீலிங் ஒன்று இருந்துருக்கு.
என்ன அது தெரியாது, நீ சும்மா இரு.
சும்மா தெரியும், நான் என்ன யோசனையில் சொல்கிறேன்.
ஓ
ம்
அப்போ எங்கே விட்ட நான்?
ம்
மிக நீண்ட ஆய்வுகளுக்கு பின்னர் பிரிட்டன் மேற்போத்த முடிவை எடுத்துள்ளது. இவ்வாறு 2 முன்னாள் இராணுவ தளபதிகள், கடற்படை தளபதி ஒருவர் மற்றும் கருணாம்மான் ஆகியோருக்கு விதிக்கப்பட்ட பயணத்தடை சிங்கள பேரினவாதிகள் சிலரை கடுமையாக பாதித்துள்ளது. ஓஹோ. இதில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, வாசுதேவ நாணயக்கார, சரத் வீரசேகர, விமல் வீரவன்ச போன்றவர்கள் பயண தடைக்கு எதிராக குரல் கொடுத்துள்ளனர். வீரவன்ச.
ம்
இதில் மஹிந்த ராஜபக்ச விடுத்த அறிக்கையில் புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்தவே பிரிட்டன் மேற்போந்த பயண தடைகளை விதித்துள்ளது என கூறியுள்ளார். இதெல்லாம் சுசுப்பி, இதெல்லாம் அதெல்லாம் அங்கே உள்ள தமிழர்களை சும்மா சமாளிக்கத்தானு சொல்லிக்கிற பற்றி எப்படி விளையாட்டுன்னு என்ன? இது போன்ற வாசுதேவ நாணயக்கார பிரிட்டன் விதித்த பயணத்தடை மூலம் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தும் முயற்சிகளை பிரிட்டன் மேற்கொள்கிறது. எனினும் அதற்கு நாம் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என கூறியுள்ளார். இந்த விளையாட்டை வையாது, என்ன நீங்கள் செய்யுங்கோ, இந்த விசாரணை கதையெல்லாம் கதைக்கப்படாது சரியோ கண்டிட்டேன். தவிர மனித உரிமைகள் பற்றி பேசுவதற்கு பிரிட்டனுக்கு தகுதி இல்லை என விமல் வீரவன்ச கூறியிருக்கிறார். குற்றம் சாட்டியுள்ள
முதல் தெரியுமா அம்மா அவ
டேய், மனித உரிமையை பற்றி பேச பிரிட்டனுக்கு தகுதி இல்லையா?
தகுதி இல்லையா?
அப்ப யாருக்கு?
நோ ரைட்ஸ்
நமக்கு இருக்கா?
இல்லை. முதல்வருக்கு வீரவன்சன் அந்த அமெரிக்காவிலேருந்து ஒரு ஆள் வந்த தூதுவராக இருந்த தமிழாளர் ஆள் மனித உரிமை இதில் இருந்தவ
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆமா, இவ என்னடா ராதியா அவோ ஒரு நாள் வந்து ம்
நல்ல ஒரு பேர் அவைக்கு. இல்லை இல்லை ஒரு பேர் மனித உரிமையில் ஒரு இருந்தவ ஐக்கிய நாடுகள் சபையோட மனித உரிமையில் இதில் இருக்க வந்து உங்கள் வரைக்கும் பிரச்சனைப்பட்டவர்.
ம் வந்து என்ன எழுத வரும் பிரச்சனைப்பட்டு
அவர் இதெல்லாம் எரிச்சு அவன் இதெல்லாம் உருவ சிலை எல்லாம்.
அவரெல்லாம் பயங்கர ஆள். என்ன விமல் வீரவன்சவின் கருத்து, நாங்கள் தமிழ் மண் மக்களை கொன்றளித்தோம், இங்கு தமிழின படுகொலை நடந்தது, ஆனால் அதை பற்றி பிரிட்டன் எங்களிடம் கேள்வி கேட்க முடியாது என பொருள்படுகிறது.
ம் ம்
ஓ, போர் நடந்தது, நாங்கள் அடித்த நாங்கள் அவர் தமிழ் மக்களை கொண்டாங்க, அதை கேட்குறீங்க.
நாங்கள் செய்யலாம் செய்வோம் எங்கண்ட நீ யார்?
Who are you?
Who are you?
<laughs> நிலைமை இதுவாக இருக்கையில் உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறையை பிரிட்டனின் தடை பாதிக்கும் என்பதாக இந்நாட்டில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கூறியுள்ளார். எங்கள்ட ஹீரோ இவர் சொல்லியிருக்கிறார், இதெல்லாம் பிரச்சனை வரப்போகுது, இது எங்கள்ட உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறையெல்லாம் கெடுக போகுது, சும்மா இருங்குடா, எவ்வளோ பிரச்சனை தெரியுமோடா மொக்க நூலை என்று அவர் யோசிக்கிறேன்.
ஐயா சொல்லியிருக்கார் மக்கள் இவர் இடையில சொல்லிட்டார்.
ஓ, எனினும் அவ்வாறு கருத்து கூறிய அமைச்சர் உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறை என்னவென்றும் அது எந்தளவு தூரம் பயனளித்துள்ளது, எப்போது அது அமலாகும் என்பதையும் கூறியிருந்தால் அகிது ஒரு வெளிவிவகார அமைச்சருக்கான தகமையை சுட்டியிருக்கும்.
ம்.
ஓஹோ, அவருக்கு அந்த சர்டிஃபிகேட்டு சரியாக இருந்திருக்கும்னு பார்த்துருக்கலாம்.
எங்கண்ட ஐயா நைஸ் அடிச்சு விடுறாரு.
அடிச்சு விட்டார் எப்படி தெரியும்? அவ கேரத்தங்களோட ஹீரோக்கும் இருக்கு விளையாட்டு என்ன இதெல்லாம் சரி வர உம்முடைய கதை ஒரு புல, உம்முடைய உத்தியோகத்துக்கு இது சரியில்லை. நீ என்ன, நான் ஒரு நல்ல உத்தியோகம் வந்தேன், உமக்கும் உத்தியோகத்துக்கும் சம்பந்தமே இல்லை.
பிரச்சனை தான்.
சரி, பிரிட்டன் தான் விதித்த பயணத்தடை தொடர்பில் தனது விளக்கத்தை மிக தெளிவாக முன்வைத்துள்ளது.
ம்.
அதாவது இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல் தொடர்பில் பொறுப்பு கூறலை உறுதி செய்ய பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது என அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சு தனது விளக்கத்தை பகிரங்கப்படுத்தியுள்ளது. ஓ, நான் என்னத்துக்கு சொன்னான், இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல் தொடர்பில் பொறுப்பு கூறலை உறுதி செய்யத்தான் நான் பயணத்தடை வச்சுக்கிறேன்.
ம்.
என்ன கதை நீங்கள்?
ஆ.
நான் இதுக்கு தான் வச்சேன், நான் அதெல்லாம் பற்றி கதைக்கலாது, பிரிச்சாச்சு, முடிஞ்சு கதை. ஆக தமிழ் மக்களை நாங்கள் எதுவும் செய்வோம், அது தொடர்பில் யாரும் எதுவும் கேட்க முடியாது என்ற பேரினவாத சிங்கள தரப்புகளின் நினைப்பை என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பாருடா, இவ்வளவும் நடந்தும் இவ்வளவு பிரச்சனை நடந்தும் சனம் தூக்கி எறிஞ்சும் பேருந்தும் கதைக்கிறாங்களே என்ன இருக்கிறாங்களே என்ன, அதை நாங்கள் கொல்லுவோம், தமிழ் மக்களை கொல்லுவோம், நாங்கள் என்னவும் செய்வோம், ஆரடா நீ கேட்குறது?
இருக்கிறாங்க.
இப்படி சொல்லி சொல்லி தான் எங்களை போட்டு நசிக்கிறானோ என்ன?
அசைக்கிற இல்லை. உனக்கு உங்களோட சொல்லட்டா, உலகத்திலே மிகப்பெரிய டயஸ்போரா தமிழ் டயஸ்போரா
ம், ஆனால் என்ன இன்னும்
இல்லை. அவங்க அடி வர்றாங்களா கிரவுண்டில்? அங்கேருந்து தங்களுக்கு அடி வாடுதான்.
அடி வர்றாங்க.
ஆனால் அதை சொல்லிக்கொண்டு தெரியும் தானே முருகன் சும்மா இல்லை கே
நாங்கள் சொல்லி சொல்லி கொண்டு இருக்கிறவன ஒன்று நடக்கிறா இல்லையடா, எல்லாம்
என்ன வெளிநாட்டில் நீங்கள் அங்கே செய்ய செய்ய இங்கே இருக்கிறாங்களுக்கு அலுப்பு, அதான் பிரச்சனை.
எங்களுக்கு தான் நினைப்போம். நீங்கள் செய்த ஒன்று நைஸாக இருக்கிறீர்கள், நாங்கள் இங்கே துவைகிறோம்.
வெளியில் போய் அப்புறம் அவங்களோட சண்டை வருது, பிரச்சனை வருது, முக்கியமான பிரச்சனைகள் இருக்குது.
இவ்வளோ பிரச்சனை அது ஏதோ ஜோதிச்சு செய்யப்படுங்க என்ன, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம்.
ம்.
என்ன
ஆனால் அப்புறம் சண்டை பிடிக்க வந்துட்டு இடையில விட்டுட்டு போகக்கூடாது.
இடையில விட்டுட்டு போகக்கூடாது. இந்த நாமெல்லாம் மாட்டுறப்ப நாங்கள் வர மாட்டோம், உங்கள் எங்களால் முடியவும் மாட்டோம். நாங்கள் எஞ்சி பேக் பேக்கான வண்டியான்
அவங்க செய்த மாதிரி என்னது அமெரிக்காவும் இந்தியாவும் செய்த மாதிரி வருவாங்க வருவாங்கன்னு பார்த்துருந்து
வருவாங்கன்னு பார்த்தது கடையில் நம்பிக்கை துருவம் செய்த மாதிரி வரையிலே
பிறகு நீங்கள் அங்கே உசுப்பேத்தி மனித உரிமை அப்படி எல்லாம் பிரிட்டன் எல்லாம் தடையெல்லாம் அமைச்சோட உங்கள் இங்கே கிடரைக்குள்ள வாயை பார்த்து இருக்கக்கூடாது. அங்கே வரணும் அதுக்கும்.
இருக்கக்கூடாது, வரணும். அதுக்காக விட்டச்சறிஞ்சோன்னு வந்து எங்களை காப்பாற்றணும் இல்லையே. ஏதோ போட்டு வரோம்.
சரி என்ன போட்டு வரோம், ஏதோ பார்த்துக்கிறது செய்யுங்க.
நன்றி. அதுக்கு இது எங்களை காப்பாற்றுங்கடா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.